Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இதை நீ கேட்ட நாள் முதலில் உனக்கு சர்வ நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். இழுபறியாக இருந்த சிக்கல்கள் எல்லாம் உன் பக்க சாதகமாக வெற்றியில் முடியும். நீ காத்திருந்த உறவு கூடிய விரைவில் உன் இல்லத்தில் இணையும். மறந்துவிட்டாயா குழந்தையே? நீ புதியதான வாழ்க்கையை வாழப்போகிறாய் என்று பலமுறை உன்னிடம் நான் சொல்லியிருக்கின்றேன். அதற்கான புது துவக்கம்தான் இந்த நாள். ஆம், எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவு கட்டாயம் இருக்கும். இத்தனை நாட்களாக துன்பங்களில் நின்று கொண்டிருந்தாய். பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று வெளிவர முடியாமல் சிக்கி தவித்தாய். உன் வேதனைக்கு எல்லாம் ஒரு முடிவு உண்டு அல்லவா? நேற்றே இரவு எல்லாவற்றையும் நீ கடந்து வந்து விட்டாய். இந்த நாள், இந்த பொழுது உன் சந்தோஷத்தின் ஆரம்ப நாள். உன் வெற்றி பாதையில் முதலடியை எடுத்து வைத்திருக்கிறாய். இனி ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்த நாளாகவே அமையும். இனி நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் நீ எதிர்பார்த்து ஏங்கி காத்திருந்த நிகழ்வுகளாகவே நடக்கும். உனது கனவுகளும் கற்பனைகளும் நிஜமான காலம் வந்துவிட்டது குழந்தையே. இதுவரையான நாட்களில் எத்தனை பிரச்சனை வந்திருந்தாலும் நான் நம்பும் என் அப்பாவை என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையும் கடந்து வந்தாய் அல்லவா? இதோ உன் வாழ்க்கை, உன் நம்பிக்கை உன்னை காக்கும் நேரம் இது. உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் காலம் இது. நீ சிரித்தால் உன் சிரிப்பை பார்த்துவிட்டு என் மனம் சந்தோஷமாக இருக்கும். நீ அழ நேர்ந்தால் உனக்கு முன்னால் உன் அப்பா நான் உனக்கான வலியை தாங்கிக் கொள்வேன். இப்படி உன் மனதில் எல்லா உணருமாய் என் ரூபத்தை வைத்து நீ நேசிக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கையில் என் உயிர் பிள்ளை நீதானே குழந்தையே. வானத்தில் சிதறியிருக்கும் மேகங்கள் எப்பொழுதும் ஒரே இடத்தில் இருப்பதில்லை அல்லவா? காற்று பலமாக வீசும் பொழுது அந்த மேகங்களை கலைத்துவிட்டு அந்த காற்றின் மேகங்கள் நகர்ந்து கொண்டு சென்றுவிடும். அதை போலத்தான் இத்தனை நாட்களாக உன் வாழ்வில் இருந்த கவலைகள், கஷ்டங்கள் என்ற மேகங்களை இதோ இனி வரும் நாட்களில் நான் கலைத்துவிட்டு அதை நான் எடுத்துச் செல்லப் போகிறேன். நேரம் வந்துவிட்டது, காலம் கனிந்து விட்டது. நீ புதிய தொடக்கத்தை பெறப்போகிறாய். உன் கடந்த பிறவி கெட்ட கர்மாக்கள் இப்பொழுதே முடிந்துவிட்டது. இனி எதற்காகவும் பயப்பட வேண்டாம். உன் மனம் நிறைந்த உறவுகளுடனே புதியதான வாழ்க்கையை புத்தம் புதியதாய் துவங்கப் போகிறாய். எனது இந்த வாக்கு நிச்சயம் பலிக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.